ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மாணிக்கம். நீங்கள் பார்த்துருக்கிறது உங்களுடைய Manickam views YouTube channel. So இதில் பார்த்தோம்னா எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது மனுஷனாக பிறந்த நாம் விலங்குகிட்டேருந்து நம்ம எல்லாம் என்னென்ன கற்றுக்கலாம், அதை கற்றுக்க அந்த பாடங்கள் என்னன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, நான் தான் உங்கள் மாணிக்கம். நீங்கள் பார்த்துக்கிறது உங்களோட Manickam views YouTube channel. So இன்றைக்கி பார்த்தோன்னா நம்ம வாழ்கிற இந்த அவசரமான உலகத்தில் மனுஷங்க பார்த்தோன்னா மற்றவங்கள மிதிச்சிட்டு முன்னாடி போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நிமிர்ந்து வானத்தை பாருங்க, அங்கே பறக்கிற பறவைங்களும் நம்ம காலடியில் ஓடுற விலங்குகளும் இருக்கிற அந்த சின்சியாரிட்டி நம்ம கிட்ட இருக்கா? அதுங்கிட்ட இருக்க சின்சியாரிட்டி வந்து நம்ம கிட்ட இருக்கா? We call ourselves the superior species. ஆனால் உண்மையிலேயே நாம் வந்து அப்படிதானே? அதாவது we evolve from monkeys to humans. ஆனால் அந்த பயணத்தில் நாம் எதை தொலைச்சோம்? It's time to look back at nature to learn how to live. இன்னைக்கு பார்த்தோன்னா, இன்னைக்கு இந்த வீடியோவில் குரங்கு வந்து எப்படி மனுஷனாக மாறிச்சு, விலங்குக்கிட்ட வந்து பார்த்தோன்னா நாம் கற்க வேண்டிய பண்பெல்லாம் என்னென்ன, அதுக்கப்புறம் இல்லாமல் ஒரு சிறந்த மனுஷனாக மாறுது எப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோ பாருங்க. வீடியோவை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதாவது நம்ம வந்து அதாவது குரங்குலேருந்து மனுஷனாக வந்த அந்த எவால்யூஷன் ப்ராசஸ் எப்படின்னு சொல்லி பாருங்க. இது பார்த்தோன்னா இது ஒரு மேஜிக் கிடையாது, சும்மா டக்குன்னு இப்படி வந்துட்டு அப்படி போனதில்லை. இது வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு பல லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தோன்னா நாம் வந்து மரத்தில் வாழ்ந்துருக்கும் போது அந்த வெறும் ஒரு அதாவது ஒரு விலங்கு கூட இருக்கிற ஒரு விலங்காக தான் இருந்தோம். பட் சில வந்து வந்து மாறிடுச்சு, சம்திங் சேஞ்சுடு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா முதல்ல வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஸ்டாண்டிங் டல், அதாவது நேராக நின்னோம். அதாவது பைப்டலிசம் சொல்லுவாங்க அதை. அப்போதான் வந்து பார்த்தோம்னா நம்ம கைங்க வந்து கீழே அந்த ஊனி நடக்கிற அந்த இது இல்லாமல் அப்படியே கை வந்து ஃப்ரீ ஆயிடுச்சு. ஓகேங்களா? 4 கால் நடந்தது போய் ரெண்டு காலில் நடக்க ஆரம்பிச்சோம். அந்த கைகளை வச்சு தான் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஒவ்வொரு ஆயுதங்களாக வந்து செய்யறதுக்கு வந்து கற்றுக்கிட்டோம். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன கண்டுபிடிச்சோம்னா, அதாவது நெருப்பு கண்டுபிடிச்சோம். நெருப்பு கண்டுபிடிச்சி தான் வந்து பார்த்தோம்னா நம்ம மனித இனத்தோட ஒரு முதல் கிரேட்டஸ்ட் ஃபீச்சர் அப்படி சொல்லலாம். ஏன்னா நெருப்பு மூலியமாக தான் சமைக்க முடிஞ்சது. சமைச்ச உணவு சாப்பிட்டதால தான் நம்மளுடைய மூளை, அதாவது நம்மளுடைய பிரெயின் வால்யூம் பார்த்தோம்னா நல்லா வேகமாக வந்து பார்த்தோம்னா வளர ஆரம்பிச்சிச்சு. ஸோ பார்த்தோம்னா மற்ற விலங்குகளுக்கு, அதாவது மற்ற விலங்குக்கு வந்து இல்லாத ஒரு ஸ்பெஷல் பவர் அது வந்து நமக்கு கிடச்சிச்சு. அதுதான் பார்த்தோன்னா கம்யூனிகேஷன். அதாவது நம்மள என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு அடுத்தவங்ககிட்ட இந்த ஒரு லாங்குவேஜ் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் வந்து பார்த்தோன்னா கம்யூனிகேஷன். நாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கதைகளை சொல்ல ஆரம்பிச்சுட்டோம் அப்பெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் உருவாக்கணும். இப்படி தான் பார்த்தோம்னா ஒரு சாதாரண குரங்கு உலகத்தையே ஆளக்கூடிய ஒரு ஹியூமனாக வந்து மாறிடுச்சு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தோம்னா நம்ம வந்து விலங்குகிட்டையும் அதாவது பறவைங்கிட்டையும் என்ன கற்றுக்கணும், அவங்க கிட்ட இருக்கிற சின்சியாரிட்டி நம்ம கிட்ட எதுவும் இல்லை, என்ன கற்றுக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மனுஷங்க பார்த்தோம்னா அதாவது அப்போ அடிக்கடி வந்து நாம் நம்மளுடைய ஹியூமனிட்டி இதை வந்து மறக்கலாம். ஆனால் பார்த்தோம்னா நம்மளை சுற்றி இருக்க இயற்கை நேச்சர் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து துரோகம் பண்ணாது, பண்ணவும் தெரியாது. இது பார்த்தோம்னா சில எக்ஸாம்பிள் வந்து பார்க்கலாம். ஒரு கழுகு எடுத்துக்கோங்க. கழுகு பார்த்தோம்னா வயசானதும் அதோட மூக்கு பார்த்தோன்னா இப்படி வளைஞ்சிடும். அதோட ரெக்கைங்கள்லாம் பார்த்தோன்னா ரொம்ப ஹார்டாகிடும். ஆனால் அது பார்த்தோன்னா அது சோர்ந்து போச்சுன்னா அது அப்படியே செத்து போயிடும். ஆனால் அது வந்து சோர்ந்து போக எந்த கழுகும் வந்து பார்த்தோன்னா அது சோர்ந்து போகவே போகாது. அது போய் அந்த பாறையில தன்னுடைய மூக்கு, இந்த வளைஞ்சு போன மூக்கு போய் இடிச்சு உடைச்சி புது மூக்கு வர வரைக்கும், எதை கிடைச்சது சாப்பிடுது அந்த புது மூக்கு வளர வரைக்கும் காத்துன்னு இருக்கும். ஸோ அந்த ரெசிலியன்ஸ், அந்த ரீபட் அதை வந்து நம்ம கிட்ட இருக்கான்னு சொல்லிட்டு நீங்க முதல்ல பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா எறும்பு கூட்டம். அதாவது எறும்பு வந்து எப்பயுமே கூட்டமாக தான் போகும் வரும். அது போகும்போது பார்த்தோம்னா ஒரு டிசிப்ளின் ஒரு வரைமுறை தான். அந்த லைன் என்ன, அந்த லைன் அப்படியே நேராக போகும். நம்ம ஏதாவது அந்த லைனை வச்சுட்டுனா கூட பின்னாடி வர்றதெல்லாம் கம்முன்னு நின்று பார்த்தீங்களா? ஸோ அந்த டிசிப்ளின் மாதிரியே நம்மளும் இருக்கணும். It works for the community, not just for itself. அதாவது சுயநலம் இல்லாத உழைப்பு தான் அந்த எறும்பு கூட்டங்களோட ஒரு உழைப்புன்னு சொல்லி சொல்லலாம். அது தேவையான காலத்தில் வந்து அந்த மழை காலத்துலலாம் ஃபுட்டை வந்து தன்னோட கூட்டுக்குள்ளே சேர்த்து வச்சுக்கும், தன்னோட குழந்தைகளுக்கு கொடுக்கும். இதை வந்து பார்த்தோன்னா ஒரு சுயநலம் இல்லாத ஒரு உழைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அதுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா நாய்கள். இது வந்து நம்மளுக்கே தெரியும். ஒரு வேளை சாப்பாடு போட்டாலும் எப்படி நம்ம பின்னாடியே சுற்றி சுற்றி வருது. அந்த மாதிரி ஒரு வேளை சாப்பாட்டுக்கு தன்னுடைய வாழ்நாள் முழுக்க நமக்கு வந்து நன்றியோடு இருக்குது. அதை பார்த்து நம்ம லாயல்ட்டி கற்றுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொக்கு பார்க்கலாம். கொக்கு பார்த்தோம்னா ஒத்த காலில் தான் வந்து நிற்கும். அதாவது மீன் வரும்போது வரைக்கும், அதாவது மீன் வர வரைக்கும் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு அசையாமல் அப்படியே நிற்கும். அந்த பேஷன்ஸு ஃபோக்கஸ் அது நமக்கு இருந்துச்சுன்னா நம்மளால் பார்த்தோன்னா நம்ம எப்போ வேணாலும் ஜெயிக்கலாம். அது எப்போ நம்ம கற்றுக்குறோம், அந்த ஃபோக்கஸ் அந்த பேஷன்ஸ் வச்சு எப்போ நம்ம கற்றுக்குறோமோ அப்போ தான் வந்து நம்மளால் ஜெயிக்க முடியும். அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து குரங்காக இருந்தபோதே இந்த குணங்கள் எல்லாமே வந்து அவங்கக்கிட்ட வந்து நேச்சுரலாகவே இருந்துச்சு. ஆனால் நமக்கு அறிவு வளர வளர நம்ம பியூரிட்டி வந்து அப்படியே இழந்துக்கிட்டே வரும்.
இதுதான் மேட்ரு. ஸோ ஏன் இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து நம்மளுடைய ஹியூமனிட்டி வந்து மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ ஒரு அதை சொன்னால் கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், பட் பார்க்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற நம்ம மனுஷங்களோட மனிதாபிமானம் இல்லாமல் இருக்காங்க மோஸ்ட்லி. ஸோ அதுக்கான மொதல் காரணம் சொல்லணும்னா பேராசை. அதாவது நம்மளுடைய இந்த சுற்றி இருக்கிற விலங்குகள்லாம் வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு அதான் அதுங்களுக்கெல்லாம் பசி எடுத்துச்சா மட்டும்தான் போய் வேட்டையாடும். ஸோ புலி, சிங்கம் ஏதாவது ஒன்று பார்த்துக்கோங்க, அது வந்து பசி அடிச்சா மட்டும்தான் போய் வேட்டையாடும். ஆனால் வந்து பார்த்தோன்னா மனுஷன் மட்டும்தான் தன்னுடைய பசி அடங்கினாலும் மற்றவங்களுடைய பங்கை போய் பறிச்சுட்டு வந்து அவன் எடுத்து வச்சுக்கிறான். ஸோ அந்த பேராசை இருக்கிறதால தான் வந்து மனிதாபிமானம் இல்லாத. ரெண்டாவது வந்து கம்பேரிஷன். அதாவது நம்ம நிம்மதியை விட, நம்ம நிம்மதியாக இருக்கிறோமோ இல்லையா, அதை விட அடுத்தவனோட நிம்மதியை கெடுக்கணும், அந்த ஒரு மைண்ட் செட் தான் அது வந்து பொறாம குணம்னு சொல்லலாம். அதனால தான் வந்து பார்த்தோம்னா அதனாலையும் அதுவும் ஒரு காரணம் பேராசை. அதுக்கப்புறம் கம்பேரிஷன் ரெண்டு. மூணாவதாக பார்த்தோம்னா டிஸ்கனெக்ஷன் ஃப்ரம் நேச்சர். அதாவது நம்ம எல்லாருமே சிமெண்ட் வீடு கட்டிக்கிட்டும் ஒரு இடத்துல இருக்கோம். அது வந்து முன்னாடிலாம் மரங்களுக்கு நடுவில் இருந்தோம், அது ஒரு காடுன்னு சொன்னோம். இப்போ சிமெண்ட் கட்டிட்டு இந்த சிமெண்ட் வீடுகளை வந்து ஒரு காடுன்னு சொல்லலாம். நம்ம சிமெண்ட் காட்டுக்குள்ளே வாழ ஆரம்பிச்சிலிருந்து இயற்கையோட அந்த பியூரிட்டி வந்து நம்ம மறந்துட்டோம் சுத்தமாக. இது வந்து தேடு, அதாவது மூணாவது காரணமாக சொல்லலாம். ஃபோர்த் பார்த்தோம்னா லேக் ஆஃப் எம்பத்தின்னு சொல்லலாம். அதாவது அடுத்தவனோட வலியை வந்து உணரக்கூடிய அந்த எம்பத்தின்னு இருக்கு பாருங்க, அந்த மைண்ட் செட்டு, அது வந்து இப்போ சுத்தமாக செத்து போயிட்டே வருது. ஸோ எனக்கு என்ன அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை தான் அதாவது நம்மள அந்த மனிதாபிமானத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுட்டே வருது. ஓகேங்களா? இந்த 4 பாயிண்ட் தான் மெயின். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஸோ நம்ம வந்து இப்படி ஆயிட்டோம். ஸோ ஒரு நல்ல பர்சனாக ஆகணும், வாழ்க்கையில் முன்னேறணும், அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கான சில டிப்ஸ் சொல்ல பார்த்துக்குங்க. ஒரு சிறந்த மனுஷனாக வந்து மாறதுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் எல்லாம் எதுவும் தேவையில்லை. ஓகே, ஒரு பறவை மாதிரி வந்து சின்சியராக இருங்க. அதாவது உங்கள் வேலையில் உண்மையாக இருங்க, யாருக்காகவும் இல்லை, உங்களுக்காக மட்டுமே சின்சியராக இருங்க. ஓகேங்களா? செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் பியூரிட்டி வித்தின். அதாவது மனசுல அழுக்கு இல்லாமல், ஒரு குழந்தை சிரிச்சு எப்படி பியூரா வந்து வேற எதையும் இல்லாமல் சிரிப்பு மட்டும்தான் தெரியும், அந்த மாதிரி ஒரு குழந்தையோட சிரிப்பு போல பியூரா வந்து இருக்கிறதுக்கு பழகுங்க. ஓகேங்களா? ஓகே, தேர்டு பார்த்தீங்கன்னா ஃபாலோ the rules of நேச்சர்னு சொல்லலாம். அதாவது இயற்கைக்கு வந்து ஒரு விதி இருக்கு, நீ வந்து எதை கொடுக்குறியோ அதுதான் வந்து உனக்கு திரும்ப கொடுக்கும். அதை தான் வந்து கர்மான்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய அன்பை கொடுங்க, அந்த அன்பு வந்து உங்களுக்கு கொடுக்கும். மரத்தை வெட்டாதீங்க, ஆக்சிஜன் உங்களுக்கு கொடுக்கும். அந்த மாதிரி தான்.
இதுதான் ஃபாலோ the rules of நேச்சர்னு சொல்லி சொல்லுவாங்க. அண்ட் ஃபோர்த் ஒன் பார்த்தோம்னா எம்ப்ரேஸ் your roots. அதாவது நாம் பார்த்தோம்னா குரங்கிலிருந்து வந்தவன்னு சொல்றது வந்து நமக்கு அசிங்கம் வந்து கிடையவே கிடையாது. ஏன்னா வந்து பார்த்தோம்னா அது ஒரு பெருமைன்னு சொல்லி சொல்லிக்கணும். ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு உருவான இந்த ஹியூமன் லைஃப்பை வந்து நம்ம வீணாக்கவே கூடாது. ஏன்னா முதல்ல நெருப்பு கண்டுபிடிச்சாங்க, சக்கரம் கண்டுபிடிச்சாங்க, அதுக்கப்புறமா வந்து விவசாயம் அது இது ட்ரெஸ்ஸு போடுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துச்சு. அது பார்த்தோம்னா அவங்க இப்போ கஷ்டப்பட்டு தான் இவர் வந்து கற்றுக்கிட்டு தான் வெளியே வந்திருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம வீணாக்கக்கூடாது. ஸோ மனிதாபிமானம் இல்லாத இந்த அறிவு பார்த்தோன்னா வெறும் ஒரு குப்பை கூடம்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. அதாவது ஒரு ஹியூமன், ஒரு மனுஷனா இருங்க முதல்ல, அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். மற்றதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான். ஸோ மனுஷனா இருங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளுடைய Manickam Views சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட வந்து இந்த வந்து ஷேர் பண்ணுங்க. மாற்றத்தை நம்ம கிட்ட இருந்து ஆரம்பிப்போம், சரிங்களா? நான் உங்கள் மாணிக்கம், நீங்கள் பார்த்துருக்கிறது உங்களுடைய Manickam Views யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம். மேலும் அடுத்து இன்னொரு ஒரு நல்ல ஒரு வீடியோலேருந்து பார்க்கலாம். பாய்.